I'm not a money man. Money is necessary for life. Life is not for money, my friend.
எந்த ஒரு மனிதரையும் அவரது வெளித்தோற்றத்தை மட்டுமே பார்த்து எடை போட்டுவிடக்கூடாது. வெளித்தோற்றத்தில் மிக சாதாரணமானவராக, படிக்காதவராக தெரியும் ஒருவர் நிஜத்தில் திறமையும் ஞானமும் உள்ளவராக இருக்கக்கூடும். அப்படிப்பட்ட ஒரு நபர்தான் வெளிநாட்டு பயணியை அசர வைத்த இந்த ஆட்டோ டிரைவர். India வில் சுற்றுப்பயணம் செய்த ஆஸ்திரேலிய பயணி ஒருவர் ஆட்டோ ஒன்றில் ஏறுகிறார். ஆட்டோ டிரைவரை பார்க்க எளிமையானவராக, படிக்காதவராக தோற்றமளிக்க அவரை சாதாரணமாக நினைத்து ஆட்டோவில் ஏறி அமர்ந்த அந்த வெளிநாட்டு பயணியிடம் ஆட்டோ டிரைவர், நீங்கள் ஆஸ்திரேலியாவை சேர்ந்தவரா என சரளமான ஆங்கிலத்தில் கேட்டதும் சில வினாடிகள் ஆச்சரியத்தில் ஆழ்ந்த அந்த வெளிநாட்டு பயணி, அட ஆமாம், உங்களுக்கு எப்படி தெரிந்தது என்று கேட்கிறார். அதற்கு ஆட்டோ டிரைவர் சிரித்து கொண்டே, நான் ஆஸ்திரேலியா போயிருக்கிறேன், மெல்போர்னில் ஒரு சமையல்காரராக வேலை பார்த்தேன் என்று பதிலளித்தார். தொடர்ந்து அந்த வெளிநாட்டு பயணி, நீங்க இங்கு ஏதாவது பிசினஸ் செய்யறீங்களா என கேட்க, அதற்கு பதிலளித்த ஆட்டோ டிரைவர், இல்லை, நான் பிசினஸ் மேன் இல்லை என்றவர், ஆனால் நான் ஒரு மகிழ்ச்சியான நபர், வாழ்க்கையில் பணம் முக்கியம்தான், ஆனால் பணமே வாழ்க்கையல்ல என்று கூறினார். தொடர்ந்து அந்த ஆட்டோ டிரைவர், என்னோடு ஒரு டீ சாப்பிடலாம் வரீங்களா என கேட்க, அந்த வெளிநாட்டு பயணி அதற்கு ஒப்புக்கொண்டு ஆட்டோ டிரைவருடன் சென்று டீ குடித்தார். பின்னர் ஆட்டோ டிரைவர் ஆஸ்திரேலியரை அவர் சேரும் இடத்தில் இறக்கி விடும்போது ஆஸ்திரேலியர் அவர் கையில் பணம் கொடுக்கிறார். ஒரு எளிய ஆட்டோ டிரைவருடனான இந்த உரையாடல் அந்த ஆஸ்திரேலியருக்கு வாழ்க்கையில் பணம் அவசியம், ஆனால் பணமே வாழ்க்கையல்ல என்ற வாழ்க்கை பாடத்தை அந்த ஆட்டோ டிரைவர் ஆஸ்திரேலிய பயணிக்கு கற்றுத் தந்துள்ளதாக இணைய பயனர்கள் பலரும் கருத்து தெரிவித்து வருகின்றனர்.